வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
துமிந்த திசநாயக்கவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தம். தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள். செம்மணிக்காக குரல் கொடுத்த மற்றொரு இந்திய பிரபலம். மற்றொரு சேவைக்கும் வட்வரியை அறிவித்த அரசாங்கம். தேங்காய் விலை குறைத்து வெளியான தகவல். ICCயின் புதிய தலைமை நிர்வாக பதவியும் இந்தியாவுக்கு. செம்மணி புதைகுழி ஒரு கொடூர வரலாறு. சட்டக்கல்லூரியிலிருந்து ஒலித்த குரல். முக்கிய அமைச்சரை பதவி நீக்கம் செய்த புட்டின்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்கவை ஜூலை 15ஆம் தேதி வரையில் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துமிந்த திசநாயக்க இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்ததைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு ஹெவ்லாக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசித்து பெண்ணொருவரின் பயண பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் துமிந்த திசநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் மே மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவரை விளக்கமறியலில் வைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அத்துடன் தங்கமுலாம் பூசப்பட்ட 56 ரக துப்பாக்கி மே மாதம் 20ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக 2 பெண்களும் ஆணொருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளியான தகவல்களுக்கு அமைய துமிந்த திசநாயக்க கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆணைக்குழுவின் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்காளர் பதிவு தகவல்கள் சரிபார்த்தல், இணையவழி பதிவு, வாக்காளர் அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் ஏனைய மாவட்டங்களுக்கான அனைத்து இணையவழி சேவைகளும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்துப்பாத்தியிலே எங்களுடைய உறவுகள் கொடியுறவுகளை இவர்கள் புதைத்து வந்திருக்கிறார்கள். தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி வேண்டுமென தென்னிந்திய பிரபல இயக்குநரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி. ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அகழ்வாராய்ச்சியின் பணிகளின் போது இதுவரையில் 44 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டும் 47 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டும் இருக்கின்றது. ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த அந்த பகுதியில் இருந்த சிங்கள ராணுவத்தின் வெறியாட்டத்தையும் அந்த ஓநாய்களுடைய களியாட்டத்தையும் மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டத்தையும் தமிழர்கள் மீது அவர்கள் கொண்ட காட்டத்தையும் சர்வதேச உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த இடத்தில் அவர்கள் எங்களை புதைக்க விடுவதுமில்லை, எரிக்க விடுவதுமில்லை. அவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா அல்லது தமிழர்களை உயிரோடு புதைத்தார்களா? இந்த புதைகுழிக்குள்ளே இத்தனை உடலங்கள் மீட்கப்படுகின்றன. தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை பார்க்கும்போது தமிழர்களாகிய எமது நெஞ்சம் பதை பதைக்கிறது.
மயானத்திலேயே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய தமிழினத்தின் அந்த எலும்புக்கூடுகள் இவர்கள் தோண்டி தோண்டி எடுக்கின்ற போது எங்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டிருக்கிறது. அடிவயிறு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள். ஆனால் சித்துப்பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து புதைகுழி வளர்த்திருக்கின்றார்கள், புதைத்திருக்கின்றார்கள், சிதைத்திருக்கின்றார்கள், அழித்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா அல்லது இந்த சிங்கள இராணுவமா? எங்கள் இனத்தின் மீது கொண்ட பகையின் காரணமாக என்ன அநியாயம்? செம்மணியில் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள் யார்? எண்ணி பார்க்கின்றேன். சேயை கட்டி அணைத்த வண்ணம் தாயை கண்டெடுத்திருக்கின்றார்கள். புத்தகப்பை ஏந்தி பிடித்த சிறுவனை கொன்று குவித்திருக்கின்றார்கள். உயிரோடு வைத்து புதைத்திருக்கின்றார்களோ? நெஞ்சம் பதை பதைக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழினம் கொதித்து எழ வேண்டும். அங்கு தமது சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்துவிட்டு இன்று வரை அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா, எறிந்தார்களா, புதைத்தார்களா, சிதைத்தார்களா என்று தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கின்ற தமிழனின் உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டு கொண்டிருக்கும், எப்படி பதை பதைத்திருக்கும். இதையெல்லாம் பார்க்கும்போது சர்வதேச அளவிலே எமது மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தொப்புள் கொடி உறவுகளாக குரல் கொடுத்து கொண்டே இருப்போம் என்றார். பல்வேறு சேவைகளை நிகழ்நிலை வழங்குவதன் மூலம் வருமானம் ஈட்டும் தனிநபர்கள் மீது பெறுமதி சேர் வரி விதிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்தின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டது. அதன்படி அத்தகைய சேவைகளை வழங்குவதில் 18% மதிப்பு கூட்டப்பட்ட வரி விதிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் விதிக்கப்பட்ட புதிய வரியானது அக்டோபர் 1 முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. பல்வேறு சேவைகளை நிகழ்நிலையில் வழங்குவதன் மூலம் டொலர்களில் வருமானம் ஈட்டும் தனிநபர்கள் மீது வரி விதிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் அதிரடி வர்த்தமானி அறிவிப்பொன்றை வெளியிட்டு அதில் மின்னணு தளம் மூலம் வெளிநாட்டில் வசிக்கும் ஒருவர் அத்தகைய சேவைகளை வழங்கப்படும் சேவைகளுக்கு அக்டோபர் முதல் VAT வரி அறவிடப்படும் என அறிவிக்கப்பட்டது. உள்நாட்டுச் சந்தையில் தேங்காயின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக 220 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் ஒன்று தற்போது 100 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் மாதங்களில் தேங்காயின் விலை மேலும் வீழ்ச்சியடையக்கூடும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் தற்போது சந்தையில் தேவைக்கு மேலதிகமாக தேங்காய் இருப்பு அதிகரித்துள்ளதாக விற்பனையாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
சர்வதேச கிரிக்கெட் சபையின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக இந்தியரான சன்சோப் குப்தா நியமிக்கப்பட்டுள்ளார். சன்சோப் குப்தா தற்போது JioStar for Sports and Live நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக உள்ளார். உலகளாவிய ஊடகங்கள், பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டு ஊடகங்களில் அவர் மிகவும் மதிக்கப்படும் நபராக இருப்பதாக கூறப்படுகிறது. டிசம்பர் 1 தேதி 2024 அன்று சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். இதன் மூலம் ICCயின் மிகவும் சக்தி வாய்ந்த இரண்டு பதவிகளை இந்தியாவே பெற்றுக்கொண்டது சிறப்பம்சமாகும். இந்த நிலையில் ICCயின் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்ட ஏழாவது நபர் இவராக கருதப்படுகிறார். செம்மணி மனித புதைகுழியானது யாராலும் மறக்க முடியாத கொடூர வரலாறு என இலங்கை சட்டக்கல்லூரியின் இறுதி வருட மாணவன் முகமது கான் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைகுழி இது ஒரு பெயர் மட்டுமல்ல, இது யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான தமிழர்களின் மறைக்கப்பட்ட கவிதைகள், அழிக்கப்பட்ட உயிர்கள் மற்றும் முடியாத நினைவுகளின் அடையாளம். 1996ஆம் ஆண்டு கிருஷாந்தினி குமாரசுவாமி கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவரோடு சேர்த்து அவரது குடும்பத்தையும் சேர்த்து மேலும் மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழர் சமூகத்தை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இது ஒரு குடும்பத்தின் அழிவாக மட்டுமல்ல, ஒரு இனத்தின் நெஞ்சை துளைக்கும் கொடூரத்தை வெளிக்கொண்டு வந்தது. அந்த வழக்கில் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டாலும் இராணுவ வீரர் சோமரத்தின ராஜபக்ஷ அளித்த அதிர்ச்சிகரமான வாக்குமூலம் 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் செம்மணியில் பொது புதைகுழியில் புதைக்கப்பட்டதாகவும் 16 இடங்களை தான் அடையாளம் காட்டக்கூடியதாகவும் இருக்குமென கூறியிருந்தது உண்மை இன்னும் பெரிதாக இருப்பதை எச்சரித்தது. அதன்படி 1999 அகழ்வுகள் நடைபெற்ற போது 25 புதைகுழிகள் அகழப்பட்டு 19 மனித எச்சங்கள் மற்றும் குழந்தைகளின் எச்சங்கள் உள்ளடங்கலாக கண்டெடுக்கப்பட்டன. இது சாதாரண தகவல் அல்ல, இது மனித உரிமை மீறல்களின் மரணச் சான்றிதழ். யுத்த காலத்தில் இதுவரையில் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்காமல் இருந்து வரும் நிலையில் செம்மணி மனித புதைகுழி மீண்டும் தமிழ் மக்களிடையே ஒரு ஆழ்ந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவத்தின் பின்னணியில் உண்மையை வெளிக்கொண்டு வரவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கப்பெறவும் அரசாங்கம் தமது முழு கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கையின் பிற பகுதிகளில் வாழும் அனைத்து தமிழர்களின் உரிமைகளுக்காக சட்டக்கல்லூரி மாணவர்கள் எப்போதும் குரல் கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் போக்குவரத்து அமைச்சரை ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பதவி நீக்கம் செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குர்ஸ்க் பிராந்தியத்தில் எல்லை பாதுகாப்பு தோல்விகள் தொடர்பாக பல உயர்மட்ட கைதுகள் அரங்கேறியுள்ளது. இந்த நிலையில் போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கிரெம்ளினின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்ட ஆணையின்படி நியமிக்கப்பட்ட ஒரு வருடத்திலேயே ரோமன் பதவி நீக்கப்பட்டுள்ளார்.
உடனடியாக இந்த ஆணைக்குழு நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆனால் ரோமனை நீக்குவதற்கான காரணம் குறிப்பிடப்படவில்லை. அவருக்கு பதிலாக துணை போக்குவரத்து அமைச்சர் ஆண்ட்ரி நெகிடின் நியமிக்கப்படுவார் என கூறப்படுகிறது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட ரோமன் 2018 முதல் 2024 ஆண்டு வரையில் உக்ரைன் எல்லைக்கு அருகிலுள்ள தென்மேற்கு குர்ஜிக் பிராந்தியத்தின் ஆளுநராக பணியாற்றினார். ஆனால் 2023 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குர்ஜிஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் எதிர்பாராத விதம் ஊடுருவியதைத் தொடர்ந்து ஆளுநராக இருந்த ஸ்டாரோவெய்ட்டின் பதவிக்காலம் மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.